நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, தினம் தினம் திருப்பாடல் வழியாக தொடர்ந்து இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வது குறித்து மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு தரக்கூடிய இந்த நல் வாய்ப்புக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை நாம் கேட்கிறோம். கேட்கக்கூடிய இறை வார்த்தையை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, உடனே இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். அவருடைய வாழ்வு தரும் வார்த்தைகளுக்காய் நன்றி கூறுகின்றோம். சிறப்பாக திருப்பலியில் பதிலுரை பாடல் என்ற பகுதியிலே ஆண்டவருக்கு அவருடைய வார்த்தைக்காக, அவருடைய வழிநடத்துதலுக்காக, அவருடைய வாக்குறுதிகளுக்காக நாம் நன்றி செலுத்துகிறோம். அந்த வாக்குறுதிகளில் நிலைத்து வாழ அந்த பதிலுரை பாடலில் அவருடைய அருளை கேட்டு மன்றாடுகிறோம். இன்று நமக்கு பதிலுரை பாடலாக தரப்பட்டிருப்பது திருப்பாடல் நூத்தி இரண்டு. நூத்தி இரண்டாவது திருப்பாடல் திருவிவிலியத்தில் துன்புறுவோரின் மன்றாட்டு என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. துன்புறுவோர் ஆண்டவரை தேடக்கூடிய ஒரு நிலையை திருப்பாடல்களின் பல பாடல்களிலே நாம் பார்க்கின்றோம். புலம்பல் பாடல்கள் என்று அந்த பாடல்கள் அழைக்கப்படுகின்றன. சாதாரணமாக நாம் புலம்பல் என்றாலே எதிர்மறையிலே அதை நாம் பேசுகிறோம், பார்க்கிறோம். விவிலியத்தினுடைய புலம்பல் என்பது ஆண்டவரில் கொள்ளும் நம்பிக்கையின் வெளிப்பாடு. எரேமியா புலம்பலின் இறைவாக்கினர் என்று அழைக்கப்படுகின்றார். ஆனால் அவரை போல ஒரு இறை நம்பிக்கை கொண்டிருந்த இறைவாக்கினரை நாம் காண இயலாது. இறைவனிலே தன்னுடைய நம்பிக்கையை வைத்திருப்பதால் தான் தன்னுடைய வாழ்வினுடைய அங்கலாய்ப்புகளை, தன் வாழ்வினுடைய பல்வேறு கவலைகளை, சோர்வுகளை, மன தளர்ச்சிகளை, மனக்குழப்பங்களை, மன உளைச்சல்களை அந்த இறைவாக்கினரை போல, தாவீதை போல ஆண்டவருடைய அடியார்கள் அவரிடம் தங்களுடைய உள்ள குமுறலை எடுத்துச் சொல்லக்கூடிய பாடல்கள் தான் இந்த புலம்பல் பாடல்கள். நூத்தி இரண்டாவது பாடல் துன்பத்தின் மத்தியிலே இறைவனை தேடும் பாடல். இது புலம்பல் பாடலாக இருந்தாலும் ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டருளும் என்ற அந்த முதல் வசனம் ஆண்டவரை தேடக்கூடிய, ஆண்டவரிடம் மன்றாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காட்சியை இங்கே நமக்கு எடுத்துச் சொல்கிறது. இரண்டு நிலைகள் இந்த புலம்பலுக்கு நூத்தி இரண்டாவது திருப்பாடலிலே காரணமாக நமக்கு கற்பிக்கப்படுகின்றது. ஒன்று, முதன் முதலாக இங்கே வாழ்க்கையிலே அடிமை தழையின் மத்தியிலே உடைந்து போன, சிதைந்து போன, தகர்க்கப்பட்ட அந்த எருசலேமை, சீயோனை பார்த்தபோது மனம் வெதும்பி பாடுகிற அந்த காட்சியை இந்த திருப்பாடல் நூத்தி இரண்டிலே நாம் பார்க்கின்றோம். சீயோன் மறுபடியும் கட்டப்பட வேண்டுமே, அந்த ஏக்கம் இந்த பாடலிலே வெளிப்படுகின்றது. சீயோன் என்பது எருசலேம். எருசலேம் ஆண்டவரின் நகரம். அந்த ஆண்டவரின் திருக்கோவிலும் ஆண்டவரின் நகரமும் இப்பொழுது தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது எதிரிகளால்.
அடிமை தழைக்கு மக்கள் ஆளாகிவிட்டார்கள். எப்பொழுது இந்த சீயோன் கட்டி எழுப்பப்படும்? எப்பொழுது மக்கள் மீண்டும் உரிமையை, வாழ்வை பெறுவார்கள்? இந்த ஏக்கத்தை வெளிப்படுத்துகிற பாடல்தான் இந்த நூத்தி இரண்டாவது பாடல். எனவேதான் இதற்கு துன்புறுவோரின் மன்றாட்டு என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, இந்த பாடலிலே நோய்வாய்ப்பட்ட ஒரு தனி மனிதனுடைய புலம்பலை நாம் பார்க்க முடிகின்றது. வாழ்க்கையிலே கைவிடப்பட்ட நிலையிலே அவன் ஆண்டவரை தேடக்கூடிய அந்த ஒரு நிலையை இந்த பாடலிலே நாம் வாசிக்க முடிகிறது. எனவே ஒரு தனி மனித புலம்பலும் ஒரு சமூக புலம்பலும் இந்த நூத்தி இரண்டாவது பாடலை ஒரு புலம்பல் பாடலாக, ஒரு மன்றாட்டு பாடலாக, நம்பிக்கை பாடலாக நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறது. நூத்தி இரண்டாவது திருப்பாடலுடைய இணை தலைப்பாக துன்புறும் ஒருவர் மனம் தளர்ந்து ஆண்டவரை நோக்கி தம் உள்ள குமுறலை வெளிப்படுத்தும் மன்றாட்டு பாடல் என்று சொல்லப்படுகிறது. இதற்குத்தான் நான் இவ்வளவு நேரமும் விளக்கம் தந்தேன். உள்ள குமுறலை மனிதர்களிடம் அல்ல, ஆண்டவரிடம் இந்த அடியார் வெளிப்படுத்துகின்றார். தன் வாழ்வினுடைய அவலத்தை யாரோ தனக்கு ஆறுதல் தர வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்டத்தை கூட்டிக் கொண்டு இங்கே புலம்பவில்லை, அங்கலாய்க்கவில்லை. ஆண்டவரிடமே இந்த அடியாரும் அடியாருடைய சமூகமும் அங்கலாய்க்கின்றது. ஆண்டவரிடம் உள்ள குமுறலை வெளிப்படுத்துகின்ற போது அவரில் வைத்திருக்கிற ஆழமான நம்பிக்கையை இந்த திருப்பாடலிலே இந்த இறை சமூகம் வெளிப்படுத்துகிறது. இன்றைய பதிலுரை பாடலின் பல்லவியாக தரப்பட்டிருக்கிற வசனம், ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டருளும். ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டருளும் என்பது முதல் வசனத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த முதல் வசனத்தை வாசிப்போம். ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டருளும், என் அபயக்குரல் உம்மிடம் வருவதாக. என் அபயக்குரல் என்று இங்கே சொல்லப்பட்டிருப்பது இது ஒரு அபாயமான குரல் அல்ல, இது அலறலும் அல்ல, இது ஆண்டவரை தேடும் குரல். நம்பிக்கையோடு கடவுளை ஏக்கத்தோடு தேடும் குரல் தான் அபயக்குரல். ஆனால் இந்த அபயக்குரல் ஆண்டவர் நிச்சயமாக மீட்பை தர வேண்டும், ஆண்டவர் துணை செய்ய வேண்டும், ஆண்டவர் விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு உறுதிப்பாட்டை, ஒரு உண்மையை இங்கே வெளிப்படுத்துகிறது. எனவேதான் இங்கே ஆண்டவரை தேடக்கூடிய அந்த அடியாருடைய குரல் அபயக்குரல் என்று சொல்லப்படுகிறது. இந்த அபயத்தை, அடைக்கலத்தை இந்த அடியார் ஆண்டவரிலே தேடுகின்றார். உலகத்திலே அல்ல, பொருட்களில் அல்ல, ஆயுதங்களில் அல்ல, அணிகலன்களில் அல்ல, இறைவனிலே தேடுகின்றார். இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, நான் இடுக்கணுற்ற நாளிலே உமது முகத்தை மறைக்காதீர், உமது செவியை என் பக்கமாய் திருப்பியருளும், நான் மன்றாடும் நாளில் விரைவாய் எனக்கு பதிலளியும். புலம்பல் பாடலிலே ஆண்டவர் பதிலளிக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அடியார்களுக்கு இருக்கின்றது.
ஆண்டவரே, நான் மன்றாடும் போது, ஆண்டவரே, நான் கூப்பிடும் போது விரைவாய் எனக்கு பதிலளியும். நூத்தி இரண்டாவது திருப்பாடல் ஆண்டவர் பதிலளிப்பார் என்ற ஒரு நம்பிக்கை இங்கே நமக்கு தருகின்றது. நாம் மன்றாடுகிற போது நம்முடைய கூக்குரலுக்கு செவி கொடுக்கிறவர் நம்முடைய கடவுள். அவருடைய செவிகளை நம் பக்கமாய் திருப்புகிறவர் நம்முடைய கடவுள். அபயக்குரல் நாம் எழுப்புகிற போது, நாம் இடுக்கணுற்ற நேரத்திலே, நாம் இடுக்கணுற்ற நாளிலே அந்த இடுக்கனை நீக்கக்கூடிய வல்லமையோடு நம்மை நோக்கி வருகின்ற கடவுள் யாவே கடவுள், இஸ்ரேலின் கடவுள், இன்று நாம் தேடும் கடவுள். இரண்டாவது வசனத்திற்கு அடுத்ததாக இன்றைய பதிலுரை பாடலே பதினைந்தாவது வசனம் தரப்படுகிறது. வேற்றினத்தார் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவர், பூவுலகின் மன்னர் யாவரும் அவரது மாட்சியை கண்டு மருள்வர். கடவுள் அச்சுறுத்தக்கூடியவர் அல்ல. அவரது மாட்சியை கண்டு மருள்வார்கள் என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியென்றால் இந்த கடவுளின் மாட்சி உயர்ந்தது, இந்த கடவுளுடைய மானிடருக்கான விடுதலை செயல்பாடு மேலானது. வேற்றினத்தார் ஆண்டவருடைய பெயருக்கு அஞ்சுவார்கள் என்றார். அவர் ஆண்டவராய் இருப்பதால், அவர் நன்மைத்தனத்தின் ஊற்றாகவும் வல்லவராகவும் நன்மையான செயல்களை புரிபவராகவும் இருப்பதால் இங்கே மக்கள் அவருடைய மாட்சியை கண்டு மருள்வர் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. மாட்சியை கண்டு மருள்வதற்கு அவர் ஒன்றும் பயமுறுத்தக்கூடிய கடவுள் அல்ல, அவர் பரிவு காட்டும் கடவுள், மக்களை அரவணைக்கும் கடவுள். எனவேதான் பதினாறாம் வசனத்திலே வாசிக்கிறோம், ஆண்டவர் சீயோனை கட்டி எழுப்புவார், அங்கு அவர் தம் மாட்சியுடன் திகழ்வார். ஆண்டவரின் பெயருக்கு எல்லாரும் அஞ்சுவார்கள், பூவுலகின் மன்னர்கள் எல்லாம் அந்த மாட்சியை கண்டு மருள்வர் என்று பதினைந்தாம் வசனம் சொல்லுகிற போது பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் சீயோனை கட்டி எழுப்புவார். இந்த பாடலை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது சொன்னேன், சீயோன் தகர்க்கப்பட்ட நேரத்திலே, சிதைந்து போன நேரத்திலே சீயோன் கட்டி எழுப்பப்படாதா என்ற ஒரு ஏக்கத்தை வெளிப்படுத்தும் பாடல் இது என்று சொன்னேன். இப்பொழுது பதினாறாம் வசனம் அதை வெளிப்படுத்துகிறது, ஆண்டவரே சீயோனை கட்டி எழுப்புவார். பதினேழாம் வசனத்திலே திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார், அவர்களின் மன்றாட்டை அவமதியார். இரண்டாம் வசனத்திலே வாசித்தோம், இடுக்கணுற்ற நாளில் ஆண்டவரே உமது முகத்தை மறைக்காதீர், விரைவாய் பதிலளியும் என்று பதினேழாம் வசனம் சொல்லுகிறது. திக்கற்றவருடைய வேண்டுதலுக்கு ஆண்டவர் செவி கொடுப்பார். திக்கற்றவர்கள் தன்னை நோக்கி கூப்பிடும் போது அவர்களுடைய மன்றாட்டை யாவே கடவுள் ஒரு நாளும் அவமதிக்க மாட்டார். திக்கற்றவன் யார்? திசை தெரியாதவன், கைவிடப்பட்டவன், ஏமாற்றப்பட்டவன், வஞ்சிக்கப்பட்டவன், வாழ்க்கையிலே திக்குமுக்காடுகின்றவன். இப்பொழுது திக்கற்ற நிலையிலே அவன் இறைவனை தேடுகின்றான். வாழ்க்கையில் எல்லாராலும் கைவிடப்பட்டாலும் என்னை கைவிடாத ஒருவர் உண்டு என்ற நம்பிக்கையிலே திக்கற்றவனாக அல்ல, நம்பிக்கையாளனாய் இறைவனை தேடுகின்றான். எனவேதான் பதினேழாம் வசனம் சொல்கிறது, திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு இறைவன் செவி கொடுப்பார், அவர்களின் மன்றாட்டை அவர் ஒரு நாளும் அவமதியார்.
பதினெட்டாம் வசனம், இனி வரவிருக்கும் தலைமுறைக்கென இது எழுதி வைக்கப்படட்டும், படைக்கப்படவிருக்கும் மக்கள் ஆண்டவரை புகழட்டும். பத்தொன்பது, ஆண்டவர் தம் மேலுலக திருத்தலத்தினின்று கீழே நோக்கினார், அவர் விண்ணுலகினின்று வையகத்தை கண்ணோக்கினார். ஆண்டவருடைய இல்லிடம் என்பது மேலுலகம் என்றும் திருத்தலம் என்றும் விண்ணுலகம் என்றும் இங்கே அழைக்கப்படுகின்றது. ஆனால் ஆண்டவர் இறங்கும் கடவுள், குனிந்து பார்க்கும் கடவுள் என்பதைத்தான் பத்தொன்பதாம் வசனத்திலே கீழ்நோக்கும் கடவுள், கீழ்நோக்கும் கடவுள் இந்த மனிதர்களை கீழ்நோக்குகின்ற தரம் தாழ்த்தி பார்க்கக்கூடிய கடவுள் அல்ல, பரிவோடு இரக்கத்தோடு அவர்களை நோக்கி இறங்கி வரும் கடவுளாய் காட்டுகிறது. இருபதாவது வசனம் இந்த பதிலுரை பாடலினுடைய இறுதியான வசனம். அவர் சிறைப்பட்டோரின் புலம்பலுக்கு செவிசாய்ப்பார், சாவுக்கென குறிக்கப்பட்டவர்களை விடுவிப்பார். இந்த சிறைப்பட்டோர் வேறு யாரும் அல்ல, இந்த பாடல் பாடப்பட்ட காலத்தில் அகதிகளாய் அடிமைகளாய் வாழ்ந்த இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய உரிமை நாட்டை விட்டுவிட்டு மாற்றானுடைய நாட்டிலே அடிமைகளாக வாழ்விழந்து கலங்கிய மக்கள், கதறிய மக்கள். அவர்களை கடவுள் விடுவிப்பார் என்ற ஒரு நம்பிக்கையை இருபதாம் வசனம் வெளிப்படுத்துகிறது. அவருடைய புலம்பலுக்கு ஆண்டவர் செவி கொடுப்பார். விடுதலை பயணம் எகிப்தில் நிகழ்ந்த காலத்திலிருந்து சிறைப்பட்டோருக்கும் அடிமைகளுக்கும் விடுதலை தருகின்ற கடவுளாய் யாவே கடவுள் காட்டப்பட்டார். அவர்தான் இப்பொழுது நம்பிக்கையின் கடவுளாய் இந்த திருப்பாடலிலே காட்டப்படுகின்றார். சிறைப்பட்டோரின் புலம்பலுக்கு அவர் செவிசாய்ப்பார், சாவுக்கென குறிக்கப்பட்டவர்களை அவர் விடுவிப்பார். இது நம்முடைய வாழ்வுக்கும் இன்று மிகப்பெரிய ஆறுதலை, நம்பிக்கையை தருகிறது. துன்பம் இல்லாத வாழ்வு இல்லை, இடுக்கண் இல்லாத நேரங்கள் இல்லை, கலக்கம் இல்லாத நாட்கள் இல்லை. கலக்கமும் துன்பமும் இடுக்கணும் நம்முடைய வாழ்வில் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் நம்முடைய இறை நம்பிக்கை பலன் தரக்கூடியது. இறை நம்பிக்கை நம்மை வாழ வைக்கக்கூடியது. இறை நம்பிக்கை நம்மை உயிரோடு இந்த உலகில் வாழ்வதற்கு மட்டுமல்ல, நாம் தொடர்ந்து நல் மதிப்பீடுகளின் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை இயக்க நமக்கு உறுதி ஊட்டக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு இறை நம்பிக்கையை இன்று நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பங்களில் அந்த இறை நம்பிக்கையை வளர்வதற்கு, வளர்த்து கொள்வதற்கு ஆவண செய்ய வேண்டும். நம்முடைய குழந்தைகளில் அந்த இறை நம்பிக்கையை நாம் சிறிது சிறிதாய் ஊட்ட வேண்டும். உலக நம்பிக்கை மட்டுமல்ல, தன்னம்பிக்கை என்று சொல்கின்றோமே, செல்ஃப் கான்பிடன்ஸ், அது எந்த அளவுக்கு அவசியம் என்பதை இன்று பள்ளிகளிலும் அதே போல நம்முடைய குடும்பங்களிலும் நம் பிள்ளைகளுக்கு ஊட்டுவதற்கு நாம் விரும்புகின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய குழந்தைகளுக்கு இறை நம்பிக்கையை ஊட்டக்கூடிய பெற்றோர்கள் இன்று கத்தோலிக்க திருக்குடும்பங்களிலே தேவைப்படுகின்றார்கள். பிள்ளைகளுக்கு இறை நம்பிக்கையை ஊட்டுவதற்கு மேலாக பெற்றோர்கள் இறை நம்பிக்கை உள்ளவர்களாய் என்று விளங்க வேண்டும். பெரியவர்கள் குடும்பத்தில் இறை நம்பிக்கை உடையவர்களாய் விளங்க வேண்டும்.
நீங்கள் எந்த அளவுக்கு இறைவனை தேடி இறை மதிப்பீடுகளை வாழ்வாக்குகின்றீர்களோ அதை பொறுத்துத்தான் இளைய தலைமுறையும் இறை நம்பிக்கையினுடைய அடிப்படையிலே தங்களை வளர்த்துக் கொள்வார்கள், தங்களை உருவாக்கி கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை தான் துன்பத்தின் மத்தியிலும் கலக்கத்தின் மத்தியிலும் அடிமைத்தனத்தின் மத்தியிலும் இறைவன் புது வாழ்வு கொடுப்பார். இறைவனுடைய மதிப்பீடுகள் ஒரு நாளும் பொய்த்து போகாது. இறைவனுடைய வாக்குறுதிகள் ஒரு நாளும் நம்மை ஏமாற்றாது என்ற ஒரு நம்பிக்கையை நமக்கு தரும். அதை இன்று நம்முடைய குடும்பங்களில் வளர்த்தெடுக்க நமக்கு கடமை உண்டு. எல்லாருக்கும் கடமை உண்டு என்றாலும் பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் பங்கு தளங்களில் அருள் பணியாளர்களுக்கும் துறவியர்களுக்கும் அந்த கடமை இருக்கிறது. நம்முடைய கடமையை உணர்வோம், இறை நம்பிக்கையில் வளர்வோம், இறை நம்பிக்கையை பகிர்வோம். இப்பொழுது நாம் அனைவரும் இணைந்து என்னை பதிலுரை பாடலின் பல்லவியை சேர்ந்து சொல்லுவோம். ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். ஆமென்.